இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஹேர் டைங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தலாம். அலர்ஜி இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். எந் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு ஷாம்பு போடவே தேவையில்லை. ஆல்ரெடி இதில் வந்து ஷாம்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா டீ தூள் தாங்க எடுத்திருக்கோம். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள் தான் எடுத்திருக்கோம். மசாலா டீ தூள்லாம் இல்லை. அதுவாக இருந்தால் கூட நீங்கள் நார்மல் டீ தூள் எடுத்துக்கோங்க இது யூஸ் பண்ணுறதுக்கு, ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா இது வந்து பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த நார்மல் டீ தூள் எடுத்துக்கிறேன். இந்த டீ தூள் கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ டீ தூளை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். டீ தூள் இன்னும் கொஞ்சம் கூட நான் எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் எடுத்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தெரியுது, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் இருக்கிறதுனால இரும்பு கடாயே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஹாய், இப்போ இந்த இரும்பு கடாய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த டீ தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ ஹேர் டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக டீ தூள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து இது கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். டீ தூள் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ணணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண போகிறது கருஞ்சீரகம். எந்த அளவுக்கு நம்ம டீ தூள் எடுத்தோமோ அதே அளவுக்கு கருஞ்சீரகத்தையும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும் இது ரெண்டுமே. இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வறுபட்டு வரும். கருஞ்சீரகம் வந்து நம்ம முடிக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தால் கூட கண்ட்ரோல் பண்ணும். டீத்தூளும் அப்படி தான். நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு டீத்தூள் வந்து அதனுடைய கலர் நம்ம ஹேரில் பிடிச்சி நல்ல ஒரு கருமை நிறமாக மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டும் நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு.
அதனால் இப்போ நம்ம டீ தூளையும் இந்த கருஞ்சீரகத்தையும் சேர்த்து யூஸ் பண்ணும்பொழுது செம்ம ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். இந்த புகையெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கருஞ்சீரகம் எது டீ தூள் எதுன்னே தெரியல, அந்தளவுக்கு நல்லாவே ரெண்டும் ஃப்ரை ஆயிடுச்சு. எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு அதே இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு இன்னும் ஒரு பொடியை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் அந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு பொடியை மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி இதோட சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது கூடவே வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடி எடுத்திருக்கேன். இந்த பொடியை நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி கொட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடிக்கி நல்ல ஒரு பிளாக் கலரை கொடுக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், பிரிங்கராஜ் பவுடர். இப்போ இந்த பொடி வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனவுடனே இதில் இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் பொடி. இதை போட்டோடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்காக தான் ஆஃப் பண்ண சொன்னேன். பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதே மிக்சி ஜாரில் வந்து இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொடியும் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். ரெண்டு பொடியுமே சேர்த்துக்கலாம். ஏன்னா அரைக்க போகிறோம், சேர்த்து ஒன்றா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்ட்டு. நல்ல நைஸாக இருக்குது. இந்த நாலு பொடியும் சேர்ந்து நம்ம கையில் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடியெல்லாம் கூட நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். ஏன்னா மிக்சி ஜார் நமக்கு தேவைப்படும். பொடி அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். நான் வாஷ் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்துக்கிறேன். அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து செம்பருத்தி இலைகள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே வந்து நல்ல முடியை வந்து கலர் கொடுக்கறதுக்காக நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா மருதாணி இலைகள் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நைஸாக அரைப்பட்டு வரும். இல்லைனா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்ளை பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால நல்லா நைஸாக நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. குச்சிகள்லாம் இல்லாமல் எடுத்துட்டோம்னா நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து செம்பருத்தி இலைகளும் மருதாணி இலையும் எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தூசி இருக்கும், அதனால் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு நீங்கள் மருதாணியை டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வழுவழுன்னு இருக்குது. ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து வடிகட்டவும் முடியாது, வடிகட்ட தேவையே இல்லை. அந்தளவுக்கு நம்ம ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஷாம்பு மாதிரியும் யூஸ் ஆகிக்கும். நீங்கள் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹேருக்கு வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுற வேலையே இருக்காது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்.
அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து நீங்கள் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கழுவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ரொம்ப லிக்விடாக இருந்துச்சு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண முடியாது, அதுக்காக சொல்கிறேன். இதை நீங்கள் ஓவர் நைட் வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஆனால் அரை மணி நேரம் ஒரு ரெஸ்ட் டைம் விட்டுருங்க. இப்போ இந்த பொடியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்ம முடியில செம்மையாக பிடிக்கும். நல்லா வந்து கலர் கொடுக்கும். வெள்ளை முடியை சூப்பராக சேஞ்ச் ஆக்கும். நல்லா கலந்தாச்சு. கலந்த உடனே பாருங்கள், அந்த க்ரீன் கலர்லாம் மறைஞ்சு நல்லா ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் அவரிப்பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அவரிப்பொடி வேணான்றவங்க இதை அப்படியே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு அரை மணி நேரம் மட்டுமே நம்ம மூடி வைக்க போகிறோம். உடனே அப்ளை பண்ணாமல் ஆஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம ஹேரில் எடுத்து நீட்டாக அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி இருக்கட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.